அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
திருக்குரான் எத்தனை ஆண்டுகளில் இறங்கியது?
திருக்குர்ஆன் இருபத்தி மூணு ஆண்டுகள் இறங்கியது.
திருக்குரானில் எத்தனை பாகங்கள் உள்ளன?
திருக்குர்ஆனில் முப்பது பாகங்கள் உள்ளன.
திருக்குரானில் எத்தனை சூறாக்கள் உள்ளன?
திருக்குர்ஆனில் நூற்றி பதினாலு சூறாக்கள் உள்ளன.
சொர்க்கத்தின் பாதுகாவலரின் பெயர் என்ன?
சொர்க்கத்தின் பாதுகாவலர் பெயர் ரில்வான்.
நரகத்தின் பாதுகாவலரின் பெயர் என்ன?
நரகத்தின் பாதுகாவலர் பெயர் மாலிக்.
அபுல் பஷர் என்று எந்த நபிக்கு கூறப்படும்?
அபுல் பஷர் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறப்படும்.
தமது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தமது சமுதாயத்திற்கு எத்தனை ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்?
நமது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நமது சமுதாயத்திற்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் அழைப்பு கொடுத்தார்கள்.
ஹல்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனையிலிருந்து தப்பிக்க என்ன செய்தார்கள்?
நமது நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தண்டனை தப்பிக்க அல்லாஹ்வின் கட்டளை என்று ஒரு கப்பலை தயாரித்தார்கள்.
ஹல்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் எந்த மலை மீது நின்றது?
நமது நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கப்பல் ஜூது மலை மீது நின்றது.
ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்?
நமது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் நபி ஆவார்கள்.
ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் எங்கே வாழ்ந்தார்கள்?
நமது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரோனோட அரண்மனையில் வாழ்ந்தார்கள்.
ஹல்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பட்ட பெயர் என்ன?
நமது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பட்ட பெயர் கலிமுல்லா.
ஹிஜ்ரி வருடம் எப்போது ஆரம்பமானது?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்தபோது ஹிஜ்ரி வருடம் ஆரம்பமானது.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரோட வீட்டில் வஃபாத்தானார்கள்?
நமது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வீட்டில் வஃபாத்தானார்கள்.
முஸ்லிம்காக மதினாவில் ஒரு கிணற்றை விலைக்கு வாங்கியவர் யார்?
முஸ்லிம்களுக்காக மதீனாவில் ஒரு கிணற்றை விலக்கி வாங்கினவர் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. இஸ்லாமிய அடிப்படை கொள்கைகள் என்ன?
இஸ்லாமின் அடிப்படை கொள்கைகள் தௌஹீத், ரிசாலத், ஆஹிரத் ஆகும்.
தௌஹீத் என்றால் என்ன?
அல்லாஹ் ஒருவன் என்று நம்புவதற்கு தௌஹீத் என்று சொல்லப்படும்.
ரிசாலத் என்றால் என்ன?
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நம்புவதற்கு ரிசாலத் என்று சொல்லப்படும்.
ஆஹிரத் என்றால் என்ன?
மரணத்திற்கு பிறகு ஆரம்பமாகும் வாழ்க்கைக்கு ஆஹிரத் என்று சொல்லப்படும்.
எந்த சஹாபியின் ஜனாசாவை மலக்குமார்கள் குளிப்பாட்டினார்கள்?
ஹல்ரத் ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜனாசாவை மலக்குகள் குளிப்பாட்டினார்கள்.
எந்த சஹாபிக்கு இறை தூதரின் கவிஞர் என்று கூறப்பட்டது?
ஹல்ரத் ஹசன் இப்னு சாபித் ரபி அல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இறை தூதரின் கவிஞர் என்று கூறப்பட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சஹாபியை சமுதாயத்திற்கு நம்பிக்கைக்குரியவர் என்று கூறினார்கள்?
ஹல்ரத் அபு உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் நம்பிக்கைக்குரியவர் என்று கூறப்பட்டது.
எந்த சஹாபியை அல்லாஹ்வின் வாள் என்று கூறப்பட்டது?
ஹல்ரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு குர்ஆன் அல்லாஹ்வின் வாள் என்று கூறப்பட்டது.
இந்த சஹாபியின் பெயர் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது.
ஹல்ரத் ஜைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பெயர் குர்ஆனில் இடம்பெற்றுள்ளது.
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த போது பயணம் செய்த ஒட்டகத்தின் பெயர் என்ன?
நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தின் போது பயணம் செஞ்ச ஒட்டகத்தின் பெயர் கஸ்வா.
எந்த சஹாபிக்கு அல்லாஹ் ரசூலின் சிங்கம் என்று கூறப்பட்டது?
ஹல்ரத் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ரசூலின் சிங்கம் என்று கூறப்பட்டது.
எந்த சஹாபிக்கு குர்ஆனின் வரி விரிவுரையாளர் என்று கூறப்பட்டது?
ஹல்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு குர்ஆனின் விரிவுரையாளர் என்று கூறப்பட்டது.
மதீனாவில் உள்ள பிரபலமான கபிர்ஸ்தானின் பெயர் என்ன?
மதினாவில் உள்ள பிரபலமான கபிர்ஸ்தானின் பெயர் ஜன்னத்துல் பக்கி ஆகும்.
ஜன்னத்துல் பக்கியில் கபிர்ஸ்தானில் முதல் நல்லடக்கம் செய்யப்பட்டவர் யார்?
ஜன்னத்துல் பக்கி கபிர்ஸ்தானில் முதல் முதலில் ஹல்ரத் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள்.
சஹாபா பெருமக்களில் மிகச்சிறந்த காரி யார்?
சஹாபா பெருமக்களின் மிகச் சிறந்த காரி ஹல்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.